Maths Time யூடியூபின் வணக்கம். நம்ம LCM HCF topic class 4 தான் பார்க்குறோம். இப்போ வந்து நம்ம 3 கிளாஸ் நடத்திட்டுறோம். இது 4வது கிளாஸு. இன்னும் ஒரு 2 கிளாஸு எடுத்துடலாம். அதுக்கப்புறம் டெஸ்ட்டு ஒன்று, இந்த யூனிட் ஃபுல்லாக முடிச்சுட்டு ஒன்று டெஸ்ட்டு ஒன்று வச்சிடலாம். சரி, இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். தினந்தோறும் போடுற வீடியோ வந்து உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும், நீங்கள் பார்த்துக்கலாம். டவுட் எதுனா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ சம்மில் போகலாம். இரு எண்கள் எக்ஸ் மற்றும் ஒய், எக்ஸ் கிரேட்டர் தென் ஒய், அவற்றின் LCM 161 எனில் 3y minus எக்ஸின் மதிப்பு என்ன? ரெண்டு நம்பர் இருக்குது, எக்ஸ் மற்றும் ஒய். அந்த எக்ஸ் எப்படி இருக்கணும்னா ஒய்யை விட பெருசாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அவற்றின் LCM வந்து 161. LCM வந்து 161. இது ஒரு பகா எண்ணாக இருக்குது, ப்ரைம் நம்பராக இருக்குது. எனில் 3y minus எக்ஸின் மதிப்பு என்ன? இப்போ நம்ம எக்ஸ் ஒய்யோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம்னா அது சப்ஸ்டியூட் பண்ணால் அதோட மதிப்பு வந்துடும். பாருங்கள் எப்படி கண்டுபிடிக்கலான்னு. LCM வந்து 161. அப்போது 161 எதால் டிவைட் பண்ணலான்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு 161 எதால் டிவைட் பண்ணுறேன்னு பார்க்கலாம். அது எப்படி ப்ரைம் நம்பராக இருக்குது. அப்போது எதால் டிவைட் பண்ணலான்னா 2 3 4 5 7 11 இந்த நம்பருங்களால் டிவைட் பண்ணலாம். அப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம், 2ஆல் டிவைட் பண்ணால் என்ன ஆகும்? ஆகாது. 3ஆல் பண்ணால் 5 3 5, அப்போ அதுவும் டிவைட் ஆகாது. அப்போது 5ஆல் பண்ணாலும் அதுவும் டிவைட் ஆகும். 7ஆல் பண்ணி பார்ப்போம். 1 7 2 14, மீதி 2 7 3 21. அப்போது 7ஆல் டிவைட் பண்ணால் டிவைட் ஆகுது. அப்போது எக்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்க கான்செப்ட் பிரகாரம், எக்ஸ் வந்து ஒய்யை விட பெருசு. அப்போது நம்ம என்ன எடுத்துக்கிறோம், எக்ஸோட வேல்யூ 23. ஏன்னா ஒய்யை விட எக்ஸ் பெருசு. ஒய்யோட வேல்யூ 7, 7. இப்போ அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுறோம். 3y minus x, 3 into 7, 3யும் 7 மல்டிப்ளேஷன் பண்ணால் 21, 23, மைனஸ் பண்ணால் -2. அப்போது 3y minus எக்ஸோட வேல்யூ -2. இதுதாங்க. இதை ஷார்ட்டாக போடலாம். இது ஃபார்முலா வச்சு நம்ம போடல, ஷார்ட்டாக போடுறோம். மறுபடியும் சொல்கிறோம் பாருங்கள். செம்ம இரு எண்கள் எக்ஸ் மற்றும் ஒய், ரெண்டு நம்பர் இருக்குது. அது எக்ஸு ஒய்ன்னு சொல்கிறாங்க. எக்ஸ் வந்து எப்படி இருக்கணும்னா ஒய்யை விட பெருசாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. அதோட LCM வந்து 161 எனில் 3y minus x இன் மதிப்பு என்ன? 161 வந்து ப்ரைம் நம்பர், பகா எண். அதே பகா எண்ணால் டிவைட் பண்ணி பார்க்குறோம். ரெண்டால் டிவைட் பண்ணால் பண்ண முடியாது, மூணாலையும் பண்ண முடியாது, அஞ்சாலையும் பண்ணுறோம், அஞ்சாலையும் பண்ண முடியாது. அப்போ 7 7ஆல் பண்ணும்போது 161 எத்தனை முறை போகும்? 23 தடவை போகும். அப்போது எக்ஸு வந்து எப்படி இருக்கணும்? ஒய்யை விட பெருசு. அதனால் 23 எக்ஸுன்னு வச்சுக்கிறோம். ஒய் வந்து எக்ஸை விட சின்னதாக இருக்கணும், அதனால் 7 வச்சுக்கிறோம். அப்போ அந்த ஃபார்முலாவில் அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுங்கள் கணக்கில். 3y minus X அப்படியே ஒய்க்கு 7உம் எக்ஸுக்கு 23 சப்ஸ்டியூட் பண்ணுறோம். அப்போ 21 மைனஸ் 23 ரெண்டுத்தையும் கழிச்சா -2. இது ஒரு எக்ஸாமில் கேட்ட கொஸ்டினுங்க, பாருங்கள். அடுத்த கொஸ்டின் போகலாம். 43, 91, 183 ஆகிய எண்களை எந்த எண்ணால் வகுக்கும்போது மீதி சமமாக கிடைக்கும்? ஆப்ஷன் ஏ வந்து 6, ஆப்ஷன் பி 4, ஆப்ஷன் சி 8, option D 11. கேட்குற 4 ஆப்ஷனால் நம்பரை டிவைட் பண்ணால் மீதி வந்து சமமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம 4 ஆப்ஷன் வச்சு போட்டு பார்க்கலாம். இது சின்ன நம்பராக ஈஸியாக போடலாம். 6ஆல் டிவைட் பண்ணால் ஆகுதான்னு பார்க்கணும். அது ஆகுனா மீதி சமமாக இருக்கணும். அப்போ 4 ஆப்ஷன் போட்டால் தான் இது சம்மு போட முடியும். அப்படி இல்லையா நம்ம என்ன பண்ணுறோன்னா இது எல்லாத்தையும் HCF கண்டுபிடிக்கிறோம். 43, 91, 183 இது 3 நம்பருக்கு HCF கண்டுபிடிக்கலாம். எப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு இது மாதிரி 3 நம்பர் வரும்போது என்ன பண்ணணும்னா, ஏன்னா மீதி சமமாக வேணும்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த மெத்தடு தான் ஃபாலோ பண்ணணும். நம்ம நார்மலாக போடும்போது பெரிய நம்பரை சின்ன நம்பரால் டிவைட் பண்ணி 0 வர வரைக்கும் போடுவோம். ஆனால் இந்த கணக்கு வந்து வித்தியாசம். ஏன்னா மீதி சமமாக அப்போ வரும்போதுனா ரெண்டாவது நம்பர்லேருந்து ஃபஸ்ட் நம்பரை கழிக்கிறோம். பெரிய நம்பர் எது? 91லேருந்து 43 மைனஸ் பண்ணுறோம். அடுத்தது 183லேருந்து 91 மைனஸ் பண்ணுறோம். அடுத்து 183லேருந்து 43 மைனஸ் பண்ணுறோம். அப்போ 48, 92, 140. இது இந்த 3 நம்பருக்கு நம்ம HCF கண்டுபிடிச்சா என்ன வருதுன்னு பார்க்கலாமா? 48, 92, 140. நாலாலே அடிக்கலாம். அடித்தா எத்தனை முறை இருக்கும்? 12, 12 முறை போகுமா? அடுத்தது இது எத்தனை முறை போகும்? நாலால் அடித்தா 1 4 4 2 மீதி 1 23 முறை போகும். அடுத்தது இது அடிச்சுன்னா 3 மீதி 5 35 முறை போகும். அப்போ மறுபடியும் அடிக்க முடியுமா? அடிக்க முடியாது. அப்போது இதுக்கு ஆன்சர் HCF 4. 4ஆல் டிவைட் பண்ணால் மீதி சமமாக வரும். நீங்கள் 43 4ஆல் டிவைட் பண்ணால் எவ்வளோ வரும்? 10 முறை போகும், 40. அப்போ மீதி 3 கிடைக்கும். 91 டிவைட் பண்ணி பாருங்கள், எத்தனை முறை? 22 முறை அடிச்சுன்னா 88, மீதி 3 கிடைக்கும். 91லேருந்து 88 போச்சுன்னா மீதி 3 கிடைக்கும். 180 183 அடிச்சுனாலும் மீதி 3 கிடைக்கும். இதுதாங்க சிம்பிளாக போடுறது. இதுவும் முக்கியமான கணக்கு. இதுவும் எக்ஸாமில் கேட்ட கொஷின் தான். அடுத்த சம் பார்க்கலாம்.
இரு எண்களின் LCM 500 மற்றும் HCF 25. அவற்றின் முதல் எண் இரண்டால் வகுத்தால் ஈவு 50 எனில் இரண்டாவது எண் என்ன? LCM கொடுத்துட்டாங்க, HCF கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு எண்ணு ஸ்ட்ரைட்டாக கொடுக்கல, ஆனால் இரண்டால் வகுத்தால் ஈவு 50 கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது இரண்டாவது எண். அப்போது இரண்டால் வகுத்தால் ஈவு 50 கிடைக்கணும்னு அர்த்தம். அப்போது 50 இன்ட்டு 2 மல்டிப்ளேஷன் பண்ணால் எவ்வளோ வரும்? வகுக்கிற எண்ணையும் ஈவையும் மல்டிப்ளேஷன் பண்ணால் எவ்வளோ வரும்னா 100. இதுதான் நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். நம்பர் கண்டுபிடிச்சாச்சு. அந்த எண்ணு வந்து 100. LCM கொடுத்துட்டாங்க, HCF கொடுத்துட்டாங்க. ஃபார்முலா எதுங்க? X into Y LCM into HCF. First எண்ணு 100 கொடுத்து கண்டுபிடிச்சிட்டோம். இன்ட்டு ஒய் தான் நம்மளுக்கு தேவை. இரண்டாவது எண் LCM வந்து 500, HCF 25. 2 0 எவ்வளோங்க? 2 0 2 0 கேன்சல். அப்போ ஒய் ஈக்குவல் டு 5 இன்ட்டு 25 மல்டிப்ளேஷன் பண்ணால் 125. அந்த இரண்டாவது எண் எவ்வளோன்னா 125. கொஞ்சம் பாருங்கள், மறுபடியும் சொல்கிறேன். இரு எண்களின் LCM 500 மற்றும் HCF 25. அவற்றின் முதல் எண் இரண்டால் வகுத்தால் ஈவு 50 எனில் இரண்டாவது எண்ணுன்னு கேட்குறாங்க. முதல் எண்ணு ஸ்ட்ரெயிட்டாக 100ன்னு அவன் கொடுக்கல, ஆனால் இரண்டால் வகுத்தால் ஈவு 50. அப்போது வகுக்கிற எண்ணையும் ஈவியை மல்டிப்ளிகேஷன் பண்ணால் அந்த எண்ணு கிடச்சிடும். அதுதான் 100. அப்படியே எதுவுமே சப்ஸ்டியூட் பண்ணுற ஃபார்முலாவில் 100 இன்ட்டு இரண்டாவது ஒய் தான் கண்டுபிடிக்க போகிற இரண்டாவது எண்ணு, அதனால் ஒய். LCM 500, HCF 25, 0 0 cancel. Y 5 into 25 multiplication பண்ணால் 125. அவ்வளோதாங்க. இது சிம்பிளான கொஸ்டின். இந்த கொஸ்டினும் ஒரு எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் போகலாம். எந்த எண்ணை 12, 18, 21 வகுக்கும்போது மீதி 7 கிடைக்கும்? ஏதோ ஒரு நம்பரை 12, 18, 21 வகுக்கும்போது மீதி 7 கிடைக்குது. அப்போ அது எந்த நம்பர்னு நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், ஷார்ட்டாக இது மாதிரி கணக்கு வரும்போது இந்த 3 நம்பருக்கு LCM எடுங்க. 12, 18, 21. LCM எடுத்தால் என்ன வருது? ரெண்டால் அடிக்கலாமா? 6 6 முறை போகும், இது 9 முறை போகும், இது அடிக்க முடியாது, அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ 3 அடித்தா 2 முறை போகும், 3 முறை போகும், 7 முறை போகும். மறுபடியும் அடிக்க முடியாது, அதனால் அப்படியே மல்டிப்ளேஷன் பண்ணிக்கலாம். இது 2 பேருக்குன்னா எவ்வளோ? 6. 2 இன்ட்டு 6, 2 இன்ட்டு 3 6, 6 42.
இது ரெண்டு பெருக்கும்போது எவ்வளோ வருது? 12 மீதி 1, 24 25. இது இப்போ மல்டிப்ளேஷன் பண்ணால் 252. இந்த 252 கூட இந்த மீதியை ஆட் பண்ணுறோம். கூட்டினா எவ்வளோ வரும்? 259. 259 12ஆல் டிவைட் பண்ணால் மீதி 7 கிடைக்கும். 259 18ஆல் டிவைட் பண்ணால் மீதி 7 கிடைக்கும். 259 21ஆல் டிவைட் பண்ணால் மீதி 7 கிடைக்கும். இதுதாங்க ஆன்சர். 259 தான். இப்படி தான் போடணும். பாருங்கள், மறுபடியும் சொல்கிறேன். ஏதோ ஒரு நம்பரை 12 18 21 வகுக்கும்போது மீதி 7 கிடைக்குது. அப்போ அது எந்த நம்பர்னு பார்க்குறோம். இந்த 3 நம்பருக்கு இது மாதிரி கணக்கு வரும்போது ஷார்ட்கட்டாக LCM எடுத்துக்கணும். இந்த 12 18 21 LCM எடுத்தால் எவ்வளோ வருதுன்னா 252 வருது. மீதி என்ன கொடுத்துருக்காங்களோ அதை கூட்டிக்குங்க. மீதி என்ன கொடுத்துருக்காங்களோ அதை ஆட் பண்ணால் 259. அதுதாங்க ஆன்சர். சிம்பிளாக போட்டுடலாம். அடுத்த கணக்கு. 6 மணிகள் ஒலிக்கும் முறையே 2 4 6 8 10 12 வினாடிகளில் ஒலிக்கிறது. முதல் முறை ஒன்றாக ஒலித்த பிறகு 30 நிமிடங்களில் அந்த மணிகள் எத்தனை முறை ஒன்றாக ஒலித்திருக்கும்? இதுதான் கொஸ்டின். இது மாதிரி கணக்கு வரும்போது நம்ம என்ன பண்ணணும்னா LCM தான் எடுக்கணும். கண்டிப்பாக இந்த சம்மு இது மாதிரி மெத்தடில் குரூப் 2க்கே எக்ஸாமுக்கு எதிர்பார்க்கலாம். 6 மணி 2 4 6 8 10 12 வினாடிகளில் ஒவ்வொன்றும் அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி ஒலிக்கிறது. முதல் முறை ஆரம்பத்தில் எல்லா அந்த 6 மணியும் ஒன்றா ஒலித்திருக்கும். பிறகு 30 நிமிடங்களில் ஒன்றாக எத்தனை முறை ஒலித்திருக்குன்னு கேட்குறாங்க. இப்போ என்ன பண்ணோன்னா இது மாதிரி கணக்கு வரும்போது நம்ம ஃபஸ்ட்டு LCM தான் எடுக்கணும். 2 4 6 8 10 12. இது LCM எடுத்தால் என்ன வரும் பாருங்கள். LCM எடுக்கலாம். 2 4 6 8 10 12. ரெண்டில் அடித்தா 1 2 3 4 5 6. அடுத்து ரெண்டால் அடித்தா 1 1 3 2 5 3. அடுத்தது மூணால் அடித்தா 1 1 1 2 5 1. அவ்வளோதான். அப்படியே மல்டிப்ளேஷன் பண்ணிக்கலாம். 2 × 2 × 3 × 2 × 5. 2 2 4 4 3 12, 12 2 24, 24 × 5 120. அப்போது 120 வினாடிகள்.
அப்போ 120 வினாடிகள்னால் அப்போ எத்தனை நிமிஷத்துக்கு ஒரு டைம் அடிச்சிருக்குன்னா 121 வினாடிகள் கழித்து ஒன்றாக ஒலிச்சிருக்கு. அதை நிமிஷமாக மாற்றினோன்னா 120 டிவைடட் பை 60, 60 நொடி அடிச்சுன்னா எவ்வளோ? 2 முறை. அப்போது 2 நிமிடத்திற்கு ஒரு முறை, 2 நிமிடத்திற்கு ஒரு முறை 6 மணிகளும் ஒன்றாக ஒலித்திருக்கும். அப்போ எத்தனை நிமிடம் கொடுத்துருக்காங்க? 30 நிமிடம். 30 வந்து ரெண்டால் அடித்தா எவ்வளோ வரும்? 15. இந்த 30 நிமிடத்தில் 15 முறை ஒன்றாக ஒலித்திருக்கும். ஆனால் கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க? முதல் முறை 30 நிமிடத்துக்கு முன்னாடி முதல் முறை ஒன்றாக ஒலித்திருக்கும். அப்போ அதை 1 ஆட் பண்ணுங்க. அப்போ என்ன ஆன்சர் வரும்? 16. 16 முறை ஒன்றாக 6 மணிகள் ஒலித்திருக்கும். இதுதாங்க LCM எடுக்கிறோம், அவ்வளோதான். அந்த 1 ஆட் பண்ணுறோம், வேறு எதுவுமே இல்லைங்க. வினாடியில் இருந்து நிமிடமாக மாற்றணும். என்ன கொஷின் கேட்டிருக்காங்களோ அது மாதிரி பாருங்கள். ஏன்னா நிமிடத்தில் கொடுத்தா நிமிடமாக இப்போ கன்வெர்ட் பண்ணிக்கணும், இல்லைன்னா மணியில் கொடுத்தா மணியாக கன்வெர்ட் பண்ணிக்கணும். அதை பார்த்து பண்ணணும். பாருங்கள், அடுத்த சம். இந்த சம் பாருங்கள். ஒய் என்பது எக்ஸின் இரு மடங்கு எனில் எக்ஸ் கமா ஒய்யின் HCF என்ன? ஒய் என்பது எக்ஸின் இரு மடங்கு எனில் எக்ஸ் கமா ஒய்யின் HCF என்ன? என்ன சொல்கிறாங்க? இப்போ எக்ஸ் ஒய் ரெண்டு நம்பரோட HCF என்னன்னு கேட்குறாங்க. ஆனால் கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸின் இரு மடங்கு, ஒய் வந்து எக்ஸின் இரு மடங்கு. அப்போ நம்ம எக்ஸுக்கு 2ன்னு எடுத்துக்கிறோம், நம்மளா எடுத்துக்கிறது தான். அப்போ இதோட இரு மடங்கு தான் ஒய். அப்போ ரெண்டோட மடங்கு என்னது? 4. அப்போ எக்ஸோட வேல்யூ என்னது? 2, ஒய்யோட வேல்யூ 4. இப்போ இது ரெண்டுத்துக்கு HCF எடுத்தால் எவ்வளோ வரும்? 1 2. அப்போ HCF 2. அவ்வளோதான். இந்த ரெண்டு நம்பருக்கு நம்பர் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணி எடுக்கிறோம். இதுக்கு ஆன்சர் வந்து 2. கொஷின் இப்போ நான் இது கொடுத்துக்கிறது ஒய் என்பது எக்ஸின் இரு மடங்கு எனில் எக்ஸ் கமா ஒய்யின் HCF என்னன்னு கேட்டேன். சப்போஸ் எக்ஸாமில் இரு தொடர்ச்சியான இரட்டைப்படை எண்களின் HCF என்னன்னு கேட்டாலும் 2. இரு தொடர்ச்சியான இரட்டைப்படை எண்களின் HCF என்னன்னு கேட்டாலும் மதிப்பு 2 தான். இரட்டைப்படை எண்களுடைய HCF எப்பவுமே 2 தான். இதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அடுத்த சம். இந்த சம் பாருங்க. இதுவும் ஒரு இம்பார்ட்டன்ட் சம் தான். முழுவதுமாக நிரப்பப்பட்டுள்ள 80 லிட்டர், 100 லிட்டர், 120 லிட்டர் கொள்ளளவு உள்ள கலன்களில் பாலினை சரியாக அளக்கக்கூடிய பாத்திரத்தின் அதிகபட்ச கொள்ளளவு. அதிகபட்சனாவே நான் என்ன பண்ணணும்? HCF எடுத்துக்க வேண்டியது தான். 80 லிட்டரு முழுமையாக நிரப்பப்பட்டுள்ள 80 லிட்டரு, 100 லிட்டர், 120 லிட்டர் கொள்ளளவு உள்ள கலன்களில் பாலினை சரியாக அளக்கக்கூடிய பாத்திரத்தின் அதிகபட்ச கொள்ளளவு. HCF எதுக்கு? 80, 100, 120. இந்த மூணு நம்பருக்கு HCF எடுத்தால் என்ன வருங்க?
அப்படி பாருங்கள், 10ஆல் அடிக்கலாம், இல்லை 20ஆல் கூட அடிக்கலாம். ஸ்ட்ரெயிட்டாக 20ஆலேயே அடிச்சிடலாம். பாருங்கள், 4 5 6. இதுக்கப்புறம் அடிக்க முடியுமா? அடிக்க முடியாது. அப்போ இதோட HCF என்ன? 20. 20. அப்போ என்ன ஆன்சர்? 20. அப்போ 20 லிட்டர் கொள்ளளவு கொண்ட ஒரு பாத்திரம் இருந்தால் அந்த 80 லிட்டரு, 100 லிட்டர், 120 லிட்டரு அளக்கலாம், சரியாக அளக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதாங்க ஆன்சரு. இது மாதிரி சம்மு கண்டிப்பாக வரும். இதுக்கு பாருங்கள், எதுவுமே பண்ணலை, HCF எடுக்கிறோம், வேறு எதுவும் பண்ண தேவையில்ல. இது மாதிரி கொஸ்டின் வந்தோன்னா HCF அதிகபட்சம்னு வந்தாவே HCF, குறைந்தபட்ச குறைவு அப்படி வந்தாவே என்ன எடுக்கிறோன்னா LCM எடுக்கிறோம். ஓகே, அடுத்த சம். இந்த சம் பாருங்கள். 3 தொடர்ச்சியான எண்களின் பெருக்கல் பலன் எப்போதும் டேஷால் வகுப்படும். 3 கண்டினியூவாக இருக்கிற எண்களின் பெருக்கல் பலன், தொடர்ச்சியாக இருக்கிற 3 நம்பரோட பெருக்கல் பலன் எதால் கீழே இருக்கிற 4 ஆப்ஷன்லாம் எதால் வகுப்படும்னு சொல்கிறாங்க. 4ஆல் வகுப்படுமா, 5ஆல் வகுப்படுமா, 6ஆ 8ஆன்னு கேட்குறாங்க. பாருங்கள், இப்போ பாருங்கள், எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். 1 2 3, இந்த 3 நம்பரோட பெருக்கல் பலன் என்ன? தொடர்ச்சியாக இருக்குங்களா? 1 2 3 பெருக்கல் பலன் 6. அப்போது இது 6ஆல் வகுப்படும் ஒரு முறை போகும். சரி, இதை விட்டுருங்க. நம்ம 4 5 6 தொடர்ச்சியாக இருக்கிற 3 நம்பர், இது ரெண்டு பெருக்குனா எவ்வளோ வருது? 4 5 4 5 20, 20 இன்ட்டு 6 எவ்வளோ வச்சு 120. அப்போ மறுபடியும் இது 6ஆல் அடித்தா எத்தனை முறை போகும்? 2 0. அப்போ 20 முறை போகும். அப்போ இதுவும் வகுப்படுது. தொடர்ச்சியாக எந்த ஒரு தொடர்ச்சியான 3 நம்பர் கண்டினியூ எடுத்து ஒரு எடுத்தால் அதோட பெருக்கல் பலன் 6ஆல் வகுப்படும். இதுதாங்க சிம்பிளான கொஸ்டின் தான் அது. அடுத்த சம். இந்த சம் பாருங்க. இரு எண்களின் LCM ஆனது HCFின் 6 மடங்கு ஆகும். HCF 12 மற்றும் ஒரு எண் 36 எனில் மற்றொரு எண் என்ன? என்ன கேட்குறாங்கன்னா, HCF கொடுத்துட்டாங்க 12. நம்மளுக்கு LCM தெரிஞ்சுன்னா ஒரு எண்ணு கொடுத்துட்டாங்க, அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். இப்போ LCM என்ன சொல்கிறாங்க? இரு எண்களின் LCM ஆனது HCFின் 6 மடங்கு. LCM வந்து HCFோட 6 மடங்கு, அவ்வளோதான். ஆனால் HCF கொடுத்துட்டாங்களா? நான் கொடுத்துருக்காங்க 12, அவ்வளோதான். 6 இன்ட்டு 12, HCF 12 substitute பண்ணால் எவ்வளோ வருது? மல்டிப்ளிகேஷன் பண்ணால் LCM வந்து 72. 6 12 72. LCM இருக்குது, HCF இருக்குது, ஒரு நம்பர் இருக்குது. அப்போ ஃபார்முலானது X into Y LCM into HCF.
ஒரு நம்பர் 36 ஒய், LCM வந்து 72, HCF 12. எத்தனை முறை போகும்? 2 முறை போகும். அப்போ 2 பேருக்குன்னா ஒய் ஈக்குவல் டு 24. அந்த ரெண்டாவது நம்பர் எவ்வளோன்னா 24. இதுதாங்க சிம்பிளான கொஸ்டின். இது 6 புக்கில் இருக்குது. இது போன எக்ஸாமில் கேட்டாங்க, போன TNPSC எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின் தான். சிம்பிளான கணக்கு தான். இப்போ இதை பார்த்துட்டோம். அடுத்தது வந்து ஃபார்முலா பார்க்க போகிறோம். இந்த ஃபார்முலா தெரிஞ்சால் மட்டும்தான் நாளைக்கு வர கிளாஸு கொஞ்சம் ஈஸியாக சம்ஸ் போட்டுற முடியும். இந்த ஃபார்முலா இன்றைக்கி படிச்சுங்க, நாளைக்கு வர கொஸ்டின்னு பார்த்தா உங்களுக்கே புரியும் அப்படின்னு. சரி பார்ப்போம். ஃபார்முலா உங்களுக்கு தெரிஞ்ச ஃபார்முலா தான், நான் எதுவும் புதுசாக எதுவும் எழுதலை. First formula A plus B whole square formula, A square plus B square plus 2ab. அடுத்த formula A minus B whole square formula வந்து A square plus B square minus 2ab. இது ரெண்டுமே நம்ம தெரிஞ்சது தான். இந்த ஃபார்முலா பாருங்கள், A square minus B square. இது எப்படி எழுதலாம்? A plus B A minus B. இப்போ மறுபடியும் சொல்கிறேன், A square minus B square formula எப்படி எழுதலாம்னா A plus B அடுத்தது A minus B, அவ்வளோதாங்க. அடுத்தது A cube plus B கியூவோட formula A plus B into A square minus AB plus B square. A cube plus B கியூபோட formula A plus B into A square minus AB plus B square. அடுத்தது இங்கே ப்ளஸ் வந்து இங்கே minus, A cube minus B cube. இது ஃபார்முலா எப்படின்னா இங்கே ப்ளஸ் வந்தால் இங்கே ப்ளஸ் வரணும், இங்கே மைனஸ் வந்தனால மைனஸ், அவ்வளோ தான், குறியை மட்டும் தான் மாத்திரம். A minus B into A square plus AB plus B square, அவ்வளோதான், இந்த குறியை மட்டும்தான் மாத்திரம். அடுத்த formula A plus B whole square formula, A plus B whole square ஃபார்முலாவும் A minus B whole square ஃபார்முலாவும் ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுறோம். ரெண்டுத்தையும் ஆட் பண்ணும்போது பாருங்கள், இது ரெண்டுத்தையும் கூட்டினா வரும் 2a square 2b square. இது a 2 plus 2ab minus 2ab cancel ஆகிடும். அப்போ என்ன இருக்குது? 2a square plus 2b square. அந்த 2 தான் வெளியே எடுத்திருக்கோம். 2 வெளியே எடுத்துட்டு a square plus b square. Okay இருக்குங்களா? அடுத்தது பாருங்கள், a plus b whole square formula, a plus b whole square formula minus a minus b whole square formula. இது ரெண்டுத்தையும் கழிக்கிறோம், மைனஸ் பண்ணுறோம். இப்போ இது ரெண்டுத்தையும் கழிச்சனா வரும், இது கேன்சல் ஆகிடும். இது ஏ ஸ்கொயரும் ஏ ஸ்கொயர் கேன்சல் ஆகிடும், b square minus b square cancel ஆகிடும். இது மைனஸ் வந்து ப்ளஸ் ஆகும். அப்போ 4ab. புரியுதுங்களா? அடுத்த formula a power 4 minus b power 4, a square plus b square into a square minus b square. இந்த ஃபார்முலா மாதிரி தான் இதுவும். இங்கே ஸ்கொயருக்கு, அதனால் இங்கே வெறும் ஏன்னு போட்டிருக்கோம். இங்கே ஏ பவர் 4ன்னு இருக்குது, அதில் பாதி 2, அதனால தான் a square plus b square into a square minus b square. அவ்வளோதாங்க. அடுத்த கிளாஸ் வந்து இந்த ஃபார்முலா வச்சு தான் எல்லா சம்மும் நம்ம சால்வ் பண்ண போகிறோம். அதனால் கம்பல்சரி இந்த ஃபார்முலாவை நீங்கள் படிச்சிருங்க.
சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது தெரிவிக்கணும்னா கமெண்டில் சொல்லுங்கள். வணக்கம்.